ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயி. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number sixty seven, sixty eight and sixty nine இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்போ நம்ம ஆரண்ய காண்டம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது பகுதியில் இருந்துட்டு இருக்கோம். கடைசியா நம்ம பார்த்து முடிச்ச இந்த ஸ்லோகம் என்ன? தத பஞ்சவடீம் பிராப்பிய தத்ர லக்ஷ்மண நிர்மிதாம் பர்ணசாலாம் அத்யுவாச சீதையா சகித சுகம் அப்படிங்கிறதான ஸ்லோகத்தை கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம்னாக்கா, ராமன் லக்ஷ்மணனுடன் சீதையுடன் சேர்ந்து இந்த பஞ்சவடின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை அடைந்து அங்க லக்ஷ்மணனால நிர்மாணம் பண்ணப்பட்ட ஒரு பர்ணசாலையில சீதாவுடன் சுகமாக இருந்து வந்தான். யாரு? ஸ்ரீ ராமபிரான் அப்படிங்கிற சாரி அப்படிங்கிறதாக நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் அது. தத பஞ்சவடீம் பிராப்பிய தத்ர லக்ஷ்மண நிர்மிதாம் பர்ணசாலாம் அத்யுவாச சீதையா சகித சுகம் அப்படிங்கிறதாக நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் தொடர் வரிசையில அறுபத்தி ஏழாவது ஸ்லோகமா இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நாம பார்க்க இருக்கோம். பாருங்க, ஆரண்ய காண்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா அது ஏழாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? அத ஆரண்ய காண்டா மூல ஸ்லோகா தத்ராபியேத் ஏகதா ராமம் வவ்ரே சூர்பனகாபிகா தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சோபி நிராகரோத். தத்ராபியேத் ஏகதா ராமம் வவ்ரே சூர்பனகாபிகா தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சோபி நிராகரோத் அப்படிங்கிறதான ஒரு ஸ்லோகத்தை நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பஞ்சவடின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல ராமன், லக்ஷ்மணன், சீதா வா மூணு பேரும் சௌக்கியமா இருந்துட்டு இருக்கா. அப்போ அங்க ஒரு விஷயமானது நடக்க போறது. அதே இடத்துல சூர்பனகான்னு சொல்லக்கூடிய ராட்சசி காமரூபிணி அவ அந்த இடத்துக்கு வரா. வந்து ராமனுடைய அழகுல மோகிக்கிறா. அப்படி மோகிக்கப்பட்ட அவள் ராமனிடத்துல சென்று அவனை யாச்சகம் பண்றா இல்லையா? தனக்கு ராமன் வேணும் அப்படிங்கிறதாக சொல்றா. அதை ராமர் நிராகரிக்கிறார். அவருடைய அபிலாஷைய, அவருடைய ஆசையை நிராகரிக்கிறார். அதே மாதிரி லக்ஷ்மணிடத்திலையும் அவள் வவ்ரே கேட்டால் அதற்கு சோபி நிராகரோத், அவளும் சாரி லக்ஷ்மணனும் அதை நிராகரிக்கிறான். இப்போ அவ ரெண்டு பேருடைய அழகு இருக்கு இல்லையா, அந்த அழகின் காரணமாக சூர்பனகா தன்னை மணக்கும்படி கேட்கிறா. யார? லக்ஷ்மண் ராமனிடத்திலும் கேட்கிறா, லக்ஷ்மணிடத்திலும் கேட்கிறா. இதான் விபரீதமான புத்தின்னு சொல்லுவான். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இந்த ராவணனுக்கு மூன்று விதமான குணங்கள் உண்டுன்னு சொன்னோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். பொதுவா எல்லாருக்குமே இந்த மூன்று குணங்கள் உண்டு. நாம என்ன பண்ணணும், அந்த சத்துவகுணம் அப்படிங்கிறத நன்னா டெவலப் பண்ணிட்டே போகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னாக்கா நம்ம ரஜோகுணமும் தமோ குணமும் அது குறைஞ்சுட்டே வரும். ஆனா ராவணிடத்துல என்ன ஆகுது பாருங்க, விபீஷணோ விஷ்ணு பக்திம், அவன் ஒரு சத்துவகுணம் கொண்டவன். ஆனா ராவணன் என்ன பண்றான், விபீஷணனை புறந்தள்ளிடுறான். கூட யாரை வச்சுக்கிறான் பாருங்க, சூர்பனகா என்று சொல்லக்கூடிய ரஜோகுணத்தையும் கும்பகர்ணன் என்று சொல்லக்கூடிய தமோ குணத்தையும் தன்னோட வச்சுட்டே இருக்கான். அதனாலதான் அவனுக்கு அழிவானது ஏற்படுறது. அந்த மாதிரி சூர்பனகா இப்ப என்ன பண்றா, ராட்சசி காமரூபிணி, அவ மேல ஆசைப்படுறதுனால அவ இடத்துல கேட்கிறா, அதற்கு அவ ரெண்டு பேரும் நிராகரிக்கிறா அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது. பஞ்சவடின்ற இடத்துல நல்லா சௌக்கியமா இருந்துட்டு இருக்கா. அப்ப விபரீதமான ஒரு விஷயம் நடக்கிறது. என்ன அந்த விஷயம்? சூர்பனகா அந்த இடத்துக்கு வந்து ராமருடைய அழகளையும் லக்ஷ்மணனுடைய அழகளையும் மோகிக்கிறார். அதற்கு அவ ரெண்டு பேரும் அந்த அவருடைய ஆசைக்கு என்ன பண்றா அப்படின்னாக்கா அந்த ஆசையை நிராகரிக்கிறார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது நமக்கு தாத்பரியம் காண்பிச்சு கொடுக்கிறது. தத்ர தத்ராபியேதத் ஏகதா ராமம் வவ்ரே சூர்பனகாபிகா தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சோபி நிராகரோத் அப்படிங்கிறதானது மூல ஸ்லோகா. பாருங்க அந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதா. அத்ர அபியேத்ய ஏகதா ராமம் வவ்ரே சூர்பனகா அபிகா தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சஹ அபி நிராகரோத் இதி பதவிபாகः. அன்வயः தத்ர ஏகதா ராமம் அபியேத்ய சூர்பனகா அபிகா வவ்ரே தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சஹாபி நிராகரோத் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இப்போ சூர்பனகா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அதாவது இப்போ அபியேத்திய அப்படின்னா அவ அவர்கள் இருவர்களை அடைந்து, அவ எங்க இருக்காளோ அந்த இடத்துக்கு வந்திருக்கா. யாரு? சூர்பனகா. சூர்பகானா என்ன அர்த்தம்னாக்கா, அதாவது சூர்பாகா இவ நகாஹா எஸ்யாஹா சா, அப்படியே அவருடைய நகங்கள் அப்படியே பெருசு பெருசா இருக்குமா, முரம் போல நரம், முரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான நகங்கள், அவ்வளோ பெரிய நகங்கள் யாரிடத்தில் காணப்படுமோ எஸ்யாஹா சா சூர்பனகா, அப்படியே அவருடைய எப்படி இருக்கும், பெருசா இருக்கும், அப்படியே முரம் போல இருக்குமா, அந்த மாதிரியான நகங்களை உடையவள் யாரவள் அப்படின்னாக்கா ராவனுடைய தங்கை இல்லையா, அபிகா. அவளுக்கு என்ன ஏற்படுதுனாக்கா அந்த லஸ்ட் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, ஒரு மாதிரியான மோகம், காமம் அதானது ஏற்படுறது. அதை அவ ரெண்டு பேரும் என்ன பண்றா அப்படின்னாக்கா நிராகரோத், யாரு? ராமஹா லக்ஷ்மணஹா அபி, ரெண்டு பேரும் என்ன பண்றா? நிராகரோத் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமானது அமைய போறது. அது அப்படியே சம்ஸ்கிருதத்துல பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம சம்ஸ்கிருதத்துல எப்படி சொல்ல போறோம் பாருங்க. வனே, வனேன்னா அந்த தண்டகாரண்யம் இந்த அதுக்குள்ள நுழைஞ்சா இல்லையா, நுழைஞ்சு அங்கேருந்து நேரம் எங்க போறா அப்படின்னாக்கா பஞ்சவடியும் பிராப்பிய, அதுவும் வனம் தானே, காட்டுல தானே நடக்கிறது எல்லாமே. அந்த காட்டுல ஏகதா ஒரு சமயம் ராமம் அபியேத்திய, ஆக்சுவலா அடைந்துன்னு அர்த்தம், ராமனை அடைந்து சூர்பனகா அபிகாவவ்ரே தன்னுடைய ஆசையை தெரிவிக்கிறா, கேட்கிறா. பரந்து ராமஹா நிராகரோத், அதை ராமன் நிராகரித்தான். அத்தஹா உடனே என்ன பண்றா பாருங்கோ, சா லக்ஷ்மணம் ச வவ்ரே, லக்ஷ்மண கேட்கிறா, சஹாபி நிராகரோத், லக்ஷ்மணனும் நிராகரித்தார் அப்படிங்கிறதான இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமானது அமைஞ்சிருக்கு. வியாக்கரணம் சந்திஹி தத்ர பிளஸ் அபியேத்திய தத்ராபியேத்திய சவர்ண தீர்க்க சந்திஹி, அபியேத்திய பிளஸ் ஏகதா இது வந்து என்னது விருத்தி சந்திஹி, சஹா பிளஸ் அபி விசர்க உகாரஹ சோபி சமாசா சூர்பாஹ இவ நகாஹ யஸ்யாஹ சா சூர்பனகா, இது சமானாதிகரண பகுவ்ரீகி சமாசः, சமானாதிகரண பகுவ்ரீகி சமாசः. கிருதந்தாஹ அபியேத்ய அபி இது உபசர்க பூர்வக இன் பிளஸ் ல்ய பிரத்யஹ அபிகா நம காமி காமரூபிணி இத்யர்த்தः இல்லையா, லஸ்ட் சொல்றா இல்லையா, அதுதான் அபிகான லஸ்ட்னு அர்த்தம். பாருங்க, இந்த மாதிரியாக இந்த அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் சிக்ஸ்டி எயிட், தொடர் வரிசையில சிக்ஸ்டி எயிட் ஆரண்ய காண்டம் எடுத்துனாக்கா எட்டாவது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஸ்லோக நம்பர் பாருங்க, எட்டாவது ஸ்லோகம் சிக்ஸ்டி எயிட் தொடர் வரிசை எட்டாவது ஸ்லோகம். மூல ஸ்லோகா ஆரண்ய அத ஆரண்யகாண்டா மூல ஸ்லோகா ராமமேவ ததோ வவ்ரே காமார்த்தா காமசந்நிபம் புனశ్చ திக்ருதா தேன சீதாம் சீதாமப்ய திரவத்ருஷா ராமமேவ ததோ வவ்ரே காமார்த்தா காமசந்நிபம் புனశ్చ திக்ருதா தேன சீதாமப்ய துருவத்ருஷா சாரி திரவத்ருஷா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய பத விபாகம் என்ன? ராமம் ஏவ ததஹ வவ்ரே காமார்த்திதா காமசந்நிபம் புனஹ ச திக்ருதா தேன சீதாம் அபியத்ரவத் ருஷா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய பதவிபாகா அதுவா பதச்சேதா. இப்ப ருஷானா அப்பேற்பட்ட கோபம் வந்துருத்து அவளுக்கு இல்லையா? என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னாக்கா பாருங்கோ, அவளை அபியத்ரவது கோபத்துல அட்டாக் பண்ணணும். இப்போ ராமனிடத்துல பிரார்த்திக்கிறான், அவர் நிராகரிக்கிறார். லக்ஷ்மணிடத்துல பிரார்த்திக்கிறாள், அவளோட அழகுல மயங்கி அதையும் ரெண்டு பேரும் நிராகரிச்சுட்டா. உடனே அவளுக்கு ருஷா, ருஷானா அப்படிப்பட்ட கோபமானது வந்தது. உடனே என்ன பண்றா அப்படின்னாக்கா, யாரையாவது அட்டாக் பண்ணணும் இல்லையா, இல்லையா யாரையாவது அட்டாக் பண்ணணுமே. அப்ப அவருடைய பார்வை யார் பக்கமாக திரும்பியது அப்படின்னாக்கா அபித்ரவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அட்டாக் பண்றதுக்கு ஆரம்பித்தா. அபியத்ரவது யார? இவா ரெண்டு பேரை பண்ண முடியாது, சீதா பக்கத்திலேயே இருக்கா இல்லையா? உடனே என்ன பண்றா, அந்த சீதையினுடைய பக்கமாக அவளது பார்வையானது திரும்பியது. புனகாச்ச திக்ருதா தேன ஓ ராமம் ஏவ ததா வப்ரே காமார்த்தா காமசன்னிபம். அவள் இப்ப எப்படி இருக்கா? காமரூபிணியா இருந்துட்டு இருக்கா. அதனால அவளுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியல. அவளுடைய ஆசையானது ஒண்ணு ஒன்னா நிராகரிக்கப்பட்டே வருது. ராமர் நிராகரிச்சிட்டார், லக்ஷ்மணனும் நிராகரிச்சிட்டான், அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி ராமம் ஏவ ததா வப்ரே காமார்த்தா இல்லையா? நாம காமார்த்தான்னு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா காமேன துல்லியா இத்தியர்த்தா, காமேன துல்லியா இத்தியர்த்தா. அப்படிப்பட்ட, அதாவது மன்மதனால கவரப்பட்டவள், அப்படிப்பட்ட அவள் என்ன பண்றதுன்னு தெரியாம அபி அத்ரவது இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. யார? சீதாம். சீதை பக்கமா திரும்பி இருக்கு அவருடைய பார்வையானது. என்ன பண்ண ஆரம்பிச்சிருது? சீதை எங்க இருக்காளோ அவளை நோக்கி நம்ம அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறது. எப்படி இருக்கா? ருஷா, ருஷானா கோபத்தோட காணப்படுகிறார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம். ராமமேவ ததோபப்ரே காமார்த்தா காமசந்நிபம் புனశ్చ திக்ருதா தேன சீதாமப்ய திரவத்ருஷா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். அதனுடைய பதவிபாகம் என்ன பார்த்தோம்? ராமம் ஏவ ததஹ வவ்ரே காமார்த்தா காமசந்நிபம் புனஹ ச திக்ருதா தேன சீதாம் அப்யத்ரவத்.
ருஷா இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः ததஹ காமார்த்தா காமசந்நிபம் ராமம் ஏவ வவ்ரே. மறுபடியும் இப்போ ராமனிடத்துல கேட்கிறா, நிராகரிக்கப்படுறா. லக்ஷ்மணத்துல கேட்கிறா, நிராகரிக்கப்படுறா. அகைன் மறுபடியும் என்ன பண்றா? ராமனிடத்திலே வரா இல்லையா? மறுபடியும் வவ்ரே புனகா. அப்ப என்ன ஆறுது? அப்பவும் நிராகரிக்கப்பட்டதுனால புனகாச்ச திக்ருதா தேன ருஷா சீதாம் அபியத்ரவது. இப்ப கோபத்தோட தனது பார்வையை சீதா எந்த திசையில் இருக்கிறாரோ அவளை நோக்கி பார்க்கிறா. ஏன்னா தன்னுடைய கோபத்தை யார்கிட்டயாவது காமிச்சு ஆகணும் இல்லையா? இப்போ சீதையின் பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இந்த அறுபத்தி எட்டாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. ததா காமார்த்தா சூர்பனகா காமசன்னிபம் ராமம் ஏவ வவ்ரே. மறுபடியும் ராமணத்திலே கேட்கிறா. புனகாச்ச மறுபடியும் அவ நிராகரிக்கப்பட்டதுனால திக்ருதா தேன ருஷா ரொம்ப கோபத்தோட சூர்பனகா சீதாம் அபியத்ரவத் சீதையை நோக்கி பார்க்கிறா, அவளை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதாக. ஏன்னா கோபம் அவளுக்கு, ருஷா கோபத்தோட காணப்படுறதுனா என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ அவர் அவளது பார்வை சீதை பக்கமாக திரும்பி உள்ளது அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். ததா காமார்த்தா சூர்பனகா காமசன்னிபம் ராமம் ஏவ வவ்ரே புனஹாச்ச திக்ருதா தேன ருஷா சூர்பனகா சீதாம் அபியத்ரவத். பாருங்க வியாக்கரணம். ததா பிளஸ் வவ்ரே விசர்க உகாரஹ, புனஹாச்ச விசர்க சகாரஹ இல்லையா? அது விசர்க உகாரஹ, இது விசர்க சகாரஹ. சமாசஹ. காமம் ஆர்த்த காமார்த்த த்விதீயா தத்புருஷா, எவரிடத்தில் காமத்துடன் காணப்படுகிறாளோ அவள் காமார்த்தா இல்லையா? காமத்துடன் கூடியவள், தனது விருப்பத்துடன் கூடியவள் அர்த்தம். அபியத்ரவத் அபீதி உபசர்க பூர்வக அத்ரவத் அத்ரவத்து த்ரு தாத்து லங்லகாரஹ பாஸ்டன்ஸ் பிரதம புருஷः அத்ரவத் அத்ரவதாம் அத்ரவன் அத்ரவத் அத்ரவதாம் அத்ரவன். இப்படியாக இந்த அறுபத்தி எட்டாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் சிக்ஸ்டி நைன். தொடர் வரிசையில சிக்ஸ்டி நைன் ஆரண்ய காண்டம் எடுத்துட்டோம்னாக்கா ஒன்பதாவது ஸ்லோகம். அச்ச ஆரண்ய காண்டா மூல ஸ்லோகா நைன்த் ஸ்லோகம் என்ன? லக்ஷ்மணேன ததாரோஷாத் கிருத்த சிரவணநாசிகா சாது கத்வா ஜனஸ்தானம் கராயைதன்ன ஞவேதயத். லக்ஷ்மணேன ததாரோஷாத் கிருத்தத கிருத்த சிரவணநாசிகா சாதுகத்வாம் ஜனஸ்தானம் கராயைதது ஞவேதயது. இப்போ என்ன நடக்குதுனாக்கா, சீதையை நோக்கி போன உடனே ராமர் வெறும இருப்பாரா? கோபத்தோட பாக்குறார் அவரும். அவர் பார்த்தது யார? லக்ஷ்மணனை பாக்குறார். லக்ஷ்மணா அப்படின்னு அவர் ஒரு பார்வை பார்த்த உடனே அந்த பார்வைக்கு பல அர்த்தங்கள், அது லக்ஷ்மணனுக்கு புரியும். உடனே லக்ஷ்மணன் என்ன பண்றான்? கோபத்துடன் போயிட்டு சீதையை அட்டாக் பண்றா இல்லையா, அந்த சூர்பனக அட்டாக் பண்றதுக்காக போறா இல்லையா? அடுத்த க்ஷணமே எவ்வளோ சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும். முதல்ல ராமனிடத்துல அப்ரோச் பண்றா, அவர் நிராகரிக்கிறார். மறுபடியும் லக்ஷ்மண இடத்துல அப்ரோச் பண்றா, அப்பவும் நிராகரிக்கப்படுறாள். மீண்டும் ராமனிடத்திலே வரா, அப்போ ராமர் சொல்லி பார்க்கிறார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லி பார்க்கிறார், முடியல. அப்ப உடனே ராமர் கோபப்படலை, சூர்பனகா தான் கோபப்படுறா. கோபப்பட்டு சீதையை அட்டாக் பண்ண போறா. வெறுமா இருப்பானா லக்ஷ்மணன் இல்லையா? உடனே என்ன பண்றான்? அவளை பதிலுக்கு என்ன பண்றா? அட்டாக் பண்ணி அவளுடைய மூக்கையும் காதையும் அறுத்துட்டான் இல்லையா? லக்ஷ்மணேன ததாரோஷாது, அவர் கோபம் வராதா? உடனே கோபம் பட்ட அந்த லக்ஷ்மணன் என்ன பண்றானாக்கா, கிருத் சிரவண நாசிகா, சிரவணனா காது, நாசிகானா மூக்கு, ரெண்டுத்தையும் அறுத்துடுற. சாதுகத்வா ஜனஸ்தானம், அவன் என்ன பண்றா அப்படின்னாக்கா, உடனே காதும் மூ மூக்கும் அறுபட்ட அந்த சூர்பனகா கோபத்துடன் என்ன பண்றா அப்படின்னாக்கா, ஜனஸ்தானம் யாரு? கராயை தது, இந்த விஷயத்த கரன்னு ஒருத்தன் இருக்கா, அவன் ஒரு ராட்சசன், அந்த ராட்சசனிடத்துல தெரியப்படுத்த போறா. கராயை தன் ஞவேதயது, கரன் ஒரு ராட்சசன் இருக்கான், கரண் என்ற பெயரை உடைய ஒரு ராட்சசன், அவனிடத்துல அவன் இருக்க இடத்துல கூடிய அவனிடத்துல சென்று இந்த விஷயத்த ரொம்ப சோகத்தோட இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேர் இருக்கா, சீதையுடன் சீதை சகிதமா இருந்துட்டு இருக்கா, அங்க லக்ஷ்மணன் இருக்கா இல்லையா, அவன் என்னுடைய காதையும் மூக்கையும் மறுத்தான் அப்படிங்கிற இந்த விற்த்தாந்தம் இதுவரை நடந்த விஷயத்தை கராய நெவேதயத்து, கரன்னு சொல்லக்கூடிய அந்த ராட்சசனிடத்துல மொத்த விஷயத்தையும் மொத்த விற்த்தாந்தையும் அந்த சூர்பனகா தெரியப்படுத்தினால் ஞவேதயத்து அப்படிங்கிறதாக இந்த அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. லக்ஷ்மணேன ததாரோஷாது கிருத்த சிரவண நாசிகா சாதுகத்வா ஜனஸ்தானம் கராயைத்தன் ஞவேதயத்து, இந்த மொத்த விஷயத்தையும் அந்த கரன்னு சொல்லக்கூடிய ராட்சசனிடத்தில் கராய ஏதத்து, ஏதத்துனா இந்த நடந்த விஷயங்களை ஞவேதயத்து தெரியப்படுத்தினால். லக்ஷ்மணேன பதவிபாகா லக்ஷ்மணேன ததா ரோஷாது கிருத்த சிரவண நாசிகா சா து கத்வா ஜனஸ்தானம் கராய ஏதத் ஞவேதயத். அன்வயः ததா ரோஷாத் லக்ஷ்மணேன கிருத்தசிரவணநாசிகா சா து ஜனஸ்தானம் கத்வா கராய ஏதத் ஞவேதயத் இதி அன்வயः. அந்த அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க தாத்பரியம். ததானா அப்பொழுது, எப்பொழுது சீதையை, அதாவது அந்த சூர்பனகா அவருடைய காதும் மூக்கும் அறுபட்ட பிறகு இல்லையா, அதாவது எப்ப அறுபடுறது, லக்ஷ்மணருக்கு கோபம் வருது. ஏன்? அவ சீதையை நோக்கி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா இல்லையா, அதனால ததா ரோஷாது லக்ஷ்மணா தஸ்யாக, தஸ்யாகனா சூர்பனா சூர்பனகாயாக சிரவணநாசிகாம் சின்னவான், காதுகளையும் மூக்கையும் அறுத்துட்டார். யாரு? லக்ஷ்மணர். பశ్చాத் பிறகு என்ன நடக்கிறது, அவ வெறுமா இருப்பாளா? சாது ஜனஸ்தானம் கத்வா தன்னுடைய இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று தஸ்யாக சகோதராய, யாரு அவளுக்கு இன்னொரு சகோதரன் இருக்கான், அவன் பேர் கரஹான பேர். அந்த அவன் ஒரு ராட்சசன் இல்லையா, நம் அவனிடத்துல என்ன பண்ற, அவனை சப்போர்ட்டுக்கு கூட்டின்னு வர போறா இல்லையா, அவனும் வதம் தான் ஆக போறான், அவனையும் ராமபிரான் வதம் பண்ண போறார். இருந்தாலும் இதுதான் அழிவுன்னு சொல்றது. ஒரு ஆசை அப்படிங்கிறது ஒரு பேரழிவுல கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள்ஸ். பாருங்க, தஸ்யாக சகோதராய கராய ஏதத் ஞவேதயத், இந்த விஷயத்தை, விற்த்தாந்தத்தை, நடந்த விஷயங்களை அந்த கரன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சகோதரனிடத்தில் ஞவேதயத்து தெரியப்படுத்தினால் யாரு? சூர்பனகா. ததா ரோஷாத் லக்ஷ்மணஹ தஸ்யாக சிரவணநாசிகாம் சின்னவான் பశ్చాத் சாது ஜனஸ்தானம் கத்வா தஸ்யாக சகோதராய கராய ஏதத் ஞவேதயத். வியாக்கரணம் சந்திஹி, கராய பிளஸ் ஏதத் விருத்தி சந்திஹி, ஏதத் ஞவேதயத் அனுநாசிக சந்திஹி சமாசः. ஸ்ரவணே ச நாசிகா ச ஏதேஷாம் சமாஹாரः ஸ்ரவணநாசிகாம் சமாஹார துவந்த சமாசः. கிருத் கிருத்வம் கிருத்தம் சிரவணநாசிகம் யஸ்யாஹ ச, அதாவது வெட்டப்பட்ட காதையும் மூக்கையும் உடையவள் அர்த்தம். அப்படின்னா அவகிட்ட அந்த அவயமானது இல்லைன்னு அர்த்தம். கிருத்த சிரவண நாசிகான வெட்டப்பட்ட அல்லது அவரிடமிருந்து விலக்கப்பட்ட. இது சமானாதிகரண பகுவிரீகி சமாசா. கிருதந்தாக கத்வா கமு தாது தப்பிரத்யः ஜனஸ்தானம் நம ராட்சசானாம் வாசபூதா, அந்த ராட்சசர்கள்லாம் வசிக்கக்கூடிய கூடாரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு ஜனஸ்தானம்னு பேர். அங்கேருந்து யாரை கூட்டின்னு வர போறா இப்போ சப்போர்ட்டுக்கு? கரன்னு சொல்லக்கூடிய இன்னொரு ராட்சசனை இவாளோட எதிர்த்து சண்டை போடுறதுக்காக அங்கேருந்து போய் கூட்டின்னு வரா இல்லையா. யாரு? சூர்பனகா. இவளாலதான் இந்த விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் அழிவு ஆனது ஏற்படுறது.
அவள் அவளுடைய அந்த ஆசை, அந்த காமம், அந்த மோகத்தால இந்த விஷயமானது ஏற்படுறது அப்படிங்கிறதாக இந்த அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். அதுல இருக்கக்கூடிய தாத்பரியம் ஆரண்ய காண்டம் எடுத்தோம்னாக்கா ஒன்பதாவது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினம் மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சிட்டோம் இல்லையா? என்னென்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா பாருங்கோ. தத்ராப்யேதத் ஏகதாராமம் வவ்ரே சூர்பனகாபிகா தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சோபி நிராகரோத் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகம். அதை தொடர்ந்து என்ன பார்த்தோம்? தன்னிரஸ்தா லக்ஷ்மணம் ச வவ்ரே சோபி நிராகரோத் பார்த்தோமா? ராமமேவ ததோ வவ்ரே காமார்த்தாம் காமசந்நிபம் காமார்த்தாம் காமசந்நிபம் புனశ్చ திக்ருதா தேன சீதாமப்ய திரவத்ருஷா லக்ஷ்மணேன ததாரோஷாத் கிருத்தஸ்ரவணநாசிகா சாது கத்வா ஜனஸ்தானம் கராயைதத் ஞவேதயத். மூன்று ஸ்லோகங்கள், அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம அதனுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். தாசன் தன்யவாதா. இன்றைய தினத்திற்கான அவகாசமா எடுத்து அடுத்த வகுப்புல நாம அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.
ధన్యస్ ధన్యస్మి.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः जी.